இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பாமகவில் அப்பா மகன் மோதல் முடிவுக்கு வராததால் இருவரும் தனித்தனியாக செயல்பட்டு வருகின்றனர். பாமக தலைவர் அன்புமணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்ததை எதிர்த்த Ramadoss, நான் தான் கட்சித் தலைவர், என்னுடன் மட்டுமே கூட்டணி பேச முடியும் என்றார். இச்சூழலில் ராமதாஸை NDA கூட்டணியில் சேர்த்தால் தேவையற்ற குழப்பம் வரும் என்றும், GK மணி போன்றவர்களுக்காக களத்தில் நாங்கள் தேர்தல் வேலை பார்க்க முடியாது என்றும் அன்புமணி திட்டவட்டமாக கூறியுள்ளார். இதனால் ராமதாஸை சேர்க்க அதிமுக, பாரதிய ஜனதா மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. கூட்டணி தொடர்பாக திமுகவுடன் Ramadoss தரப்பு பேசி வருகிறது. விசிகாவின் எதிர்ப்பு, களத்தில் இரண்டு கட்சியினரும் இணைந்து செயல்பட மாட்டார்கள் என்று ராமதாஸை சேர்க்க திமுகவும் தயங்குகிறது. தவெகவுடன் கூட்டணி அமைக்கலாமா அல்லது 20 தொகுதிகளில் தனித்து போட்டியிடலாமா என Ramadoss ஆலோசித்து வருவதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்தனர். மதுராந்தகத்தில் நடந்த NDA பொதுக்கூட்ட மேடையில் பாமகவின் மாம்பழ சின்னம் இடம்பெற்றதற்கு Ramadoss கண்டனம் தெரிவித்தார். இது சட்டவிரோதமானது, தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது, தமிழக மக்களை ஏமாற்றும் செயல், தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.